மா, சண்டே சாப்பாடு ரெடியாம்மா?
ரெடிமா. நம்ம வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தான். சுட சுட சோறு, மத்தி மீன் குழம்பு. சூப்பராக வந்துடுமா, முடியல.
நல்லா கலராக இருக்கே.
மிளகாத்தூள் அந்த மாதிரி.
மத்தி மீன்.
மத்தி மீன் குழம்பு, வஞ்சரம் ஃபிஷ்ஷு ஃப்ரை வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
அப்புறம் வெஜிடபிள் சாப்பிடணும்ல, அதனால பீட்ரூட் கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச காடை வறுவல். என்னம்மா வரல, ஸ்பூனில் கையிலே எடுக்கிறேன், திட்டாதீங்க. காடை லெக் வருமா, லெக்கு பாடி பீஸு தொக்கு. அப்புறம் இதுக்கு ஆனியன், எல்லாம் ஆனியன் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ரசம், சுட சுட ரசம்.
டைஜஸ்டுக்கும் நல்லா இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரசம் சாப்பிட்டுக்கலாம். இதாம்மா நம்ம வீட்டு இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.